விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம் என்று காட்டுகிறது. அதுவும் குறிப்பாக மதியத்திற்குள் இது நடக்கும் என்றும் காட்டுகிறது. கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், நல்லது நடக்கும் நாள். காலையில் வெகு சீக்கிரத்தில் ஒரு நல்ல செய்தி வருகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஆவல் முழுமையாக நடக்குமா என்பது சற்றே கேள்விக்குறி. எனவே கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மதியம் வரை இந்நிலை நீடிக்கும். மதியத்திற்கு பிறகு சற்று அலைச்சல் தோன்றலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அதுவும் மதியம் வரை மட்டும் கண்டிப்பாக தேவை. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு தகுதியான இடத்திற்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். இவையெல்லாம் மதியத்திற்குள் நடந்துவிடும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் வரும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றீர்கள். மதியம் வரை வரவில்லை. மதியத்திற்கு பிறகு வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் வருகிறது. அதிர்ஷ்டமான நாள் மதியத்திற்கு பிறகு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள் வரலாம், வரும். சற்று கவனமுடன் இருந்து சமாளிக்க வேண்டும் இன்று. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக பனிரெண்டு மணி வரை நிச்சயம் உண்டு வெற்றி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும் உங்களது அணுகுமுறையில். மதியம் பன்னிரண்டு மணி வரை சில வேண்டாத விஷயங்கள் வரலாம், கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நல்ல நாளாகவே காட்டுகிறது. உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் நன்மை ஏற்படும் என்றே காட்டுகிறது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்று தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுத்தப்படும். நீங்கள் தலையிடாமல் இருந்தால் பன்னிரண்டு மணிக்கு மேல் உங்களுக்கு புகழ் சேரும், நல்லது நடக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி கிடைக்கும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நியாயமாக வரவேண்டியது உடனடியாக வராமல் மதியம் பன்னிரண்டு மணிக்கு பிறகு வருகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்குமா? நல்லது நடக்குமா? வரவேண்டியது வருமா? நடக்கும், வரும். பன்னிரண்டு மணி வரை இதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு பிறகு சற்றே கேள்விக்குறி, கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, வாகனம், ஆபரணங்கள் போன்ற விஷயங்களில் சாதகமான நற்பலன்கள் நடக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் ஆசை நிறைவேறும் தருணத்தில் கைவிட்டு போவது போல் ஒரு விஷயம் நடந்து பன்னிரண்டு மணி வரை உங்களை சற்றே அலைய வைத்து பின்பு கிடைக்கும். ஆக பன்னிரண்டு மணிக்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதுவும் பன்னிரண்டு மணி வரை நிச்சயம் இது நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்களால் அத்துணை நன்மை கிடைப்பதாக காட்டவில்லை. பன்னிரண்டு மணிக்கு பிறகு நல்லது நடக்கிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. அதுவும் உங்கள் பேச்சால் உண்டு. அதுவும் பன்னிரண்டு மணி வரை நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று சொல்வதற்கு வழியும் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் முயற்சி, அதைவிட தொடர் வற்புறுத்தல் இன்று உங்களால் நடத்தப்பட்டு பன்னிரண்டு மணிக்கு பிறகு உங்களது கோரிக்கை ஏற்கப்படும் என்று காட்டுகிறது. பன்னிரண்டு மணிக்கு பிறகு நல்ல நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது சொந்த முயற்சியால் உங்கள் முன்னேற்றம் இன்று சிறப்பாக நடக்கும். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவெடுக்க முடியாமல் சற்றே திணறல் பன்னிரண்டு மணி வரை உண்டு. பன்னிரண்டு மணிக்கு பிறகு நல்ல தெளிவு. அந்த தெளிவின் காரணமாக உங்களுக்கு உயர்வு இரண்டும் உண்டு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.